jeevatoday பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் தேசிய தௌஹீத் கூட்டமைப்பினுடைய ஒருங்கிணைப்பாளரும் சர்வதேச பகுப்பாய்வாளரும் ஆகிய பிஜே அவர்கள். மம்தானி குறித்து முதன்முறையா நம்ம தான் பேசணும்னு நினைக்கிறேன். அவர் வெற்றி பெறுவதற்கு வாய்ப்பு இருக்குன்னு சொன்னீங்க. ஆனாலும் நிறைய சூழ்ச்சிகள் நடக்கும்னு சொன்னீங்க. ஆனா கொஞ்சம் அது மாதிரி இல்லாம வந்துட்டாரு, மக்கள் செல்வாக்குல நல்லாவே வந்துட்டாரு. இருந்தாலும் ட்ரம்ப் வர்சஸ் மம்தானிங்கிறது மிகப்பெரிய பேசு பொருளாகவும் விவாத பொருளாகவும் அங்க ஓடிக்கிட்டு இருக்கு. இதன் அடுத்த கட்டம் எப்படி போகும்னு பாக்குறீங்க? பலர் வந்து மம்தானி ட்ரம்ப் மாதிரி அதிபராகவே வாய்ப்பு இருக்கு, ஏன்னா ட்ரம்ப் கட்சியை தோக்கடிச்சுட்டு இவ்வளவு பெரிய செல்வாக்கோட வந்திருக்கிறாரு, ஒரு தெற்காசிய பிராந்தியத்தை சேர்ந்தவர், ஒரு முஸ்லீம், ஒரு சோசலிச சிந்தனை உடையவர் மாதிரியான ஒருவர் அமெரிக்காவுக்கு அதிபராக வாய்ப்பு இருக்குங்கிற மாதிரிலாம் சொல்றாங்க.
ம். ம். ம்.
அப்படி எதுவும் வாய்ப்பு இருக்கா?
ம்.
அப்படி அதிபராவதில் நடைமுறை சிக்கல் எதுவும் இருக்கா? இது எப்படி பார்க்கணும்?
ம்.
எப்படி இது டிராவல் ஆகும்? இப்போ அவர் ஆயிருக்கிறாரு, அடுத்த டிராவல் எப்படி இருக்கும்?
அதாவது இவர் வந்து தேர்தலில் வெற்றி பெற்றுட்டாரு. வெற்றி பெற்றதில் அதாவது மொத்த வாக்காளர்கள் வந்து மொத்த ம ஜனத்தொகை வந்து எண்பத்தி நாலு லட்சம். நியூயார்க்கில் இவர் மேயருக்கு உட்பட்ட மக்கள் தொகை வந்து எண்பத்தி நான்கு லட்சம் பேர். அதில் சரிபாதி பேர் வாக்காளராக இருப்பாங்க. இந்த சிறுவரெல்லாம் கழிச்சிட்டிங்கன்னு சொன்னால் ஒரு நாற்பது லட்சத்துக்கு நெரு நெருக்கமான வாக்காளர்கள் இருக்கிறாங்க. ஆனால் வாக்கு பதிவானது இருபது லட்சம் தான். நம்ம நாடு மாதிரி தான் இருக்குது. ஐம்பது சதவீதம் வாக்கு பதிவாக இருக்குது. இருபது லட்சம் வாக்குகள் தான் அதில் பதிவாக இருக்குது.
ம் ம்
பதிவான இருபது லட்சம் வாக்குகளில் இவர் பத்து லட்சத்தி முப்பத்தி மூணாயிரம் செல்ற வாக்குகளை பெற்றிருக்கிறாரு.
ம்
இவருக்கு எதிராக போட்டியிட்ட ஆள் வந்து ஆண்ட்ரோ சுயேட்சை. அவர் ஒரு சுயேட்சை வந்து எட்டு லட்சத்தி ஐம்பத்தி ரெண்டாயிரம் வாக்கு வாங்கியிருக்காரு.
ம் அப்பா. ஆ ஆ
ஆமாம், ஆண்ட்ரோ ஆண்ட்ரோ கார்டிஸ் ஸ்லீவாங்கிறவர் வந்து ட்ரம்பு கட்சியை சேர்ந்தவர்.
ம்
அவர் ஒரு லட்சத்தி நாற்பத்தி மூணாவது இடத்துக்கு போயிட்டார். ட்ரம்பு கட்சியை சேர்ந்தவர் வந்து மூன்றாவது இடத்துக்கு, சுயேட்சை ரெண்டாவது இடத்துக்குமா வந்திருக்காங்க.
அப்பா.
இவர் பத்து லட்சத்துக்கு மேற்பட்ட வாக்குகளை பெற்று இப்போ ஜெயிச்சிட்டார். ஜெயிச்ச உடனே இவர் பதவி ஏற்பது வந்து ஜனவரி ஒன்றில் தான். இப்போ இப்போ அதை ஜெயிச்சிட்டாலும் நாளைக்கே மேயரை போய் உட்கார முடியாது. அமெரிக்காவோட எந்த பரப்பா ஜனாதிபதியாக இருந்தாலும் சரி, தேர்வு செய்யப்பட்ட பிறகு என்ன செய்வாங்கன்னு கேட்டால் அந்த நிர்வாகத்தோட கலந்து பேசி மாற்றங்கள் செய்வது, பொறுப்புகளை கைமாற்றி கொள்கிற வேலையெல்லாம் முடிச்சுட்டு ஒரு டைம் கொடுத்துருப்பாங்க பதவி ஏற்பதற்கு. இவர் வந்து டிச ஜனவரி ஒன்றில் தான் மேயர் ஆவார். தேர்ந்தெடுக்கப்பட்டுட்டாங்க, மேயர் இல்லாமல் தான் இருப்பார். ஜனவரி ஒன்றில் மேயராக பதவி ஏற்க போகிறார்.
ம்
இப்படி ம பதவி ஏற்கும்போது அந்த அசம்பிளியை ராஜினாமா பண்ணிடுவார். சட்டமன்ற உறுப்பினராக இருக்கார்ல, அந்த அசம்பிளி பதவியை வந்து ராஜினாமா பண்ணி ஆகணும். ஜனவரி ஒன்று வரைக்கும் ஒரு டைம் இருக்குது. இது அங்கே உள்ள ஒரு நிலவரம். இவர் வந்து அந்த ஜெயிச்ச உடனே இங்கே உள்ள நம்ம ஊடகங்கள்ல நிறைய பார்த்த நிறைய ஊடகங்கள்ல வந்து ட்ரம்புக்கு போட்டியாக அடுத்த ஜனாதிபதியாக இவர் தான் வரப்போறாரு. நான் டூ ட்ரம்பு ஆமாம், இன்னும் ரெண்டரை வருஷம் ரெண்டு மூணு வருஷம் இருக்குது ட்ரம்புக்கு.
ஆமா.
இப்போ தான் தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்காரு. நாலு வருஷம் பதவிக்காலம். ட்ரம்புடைய பதவிக்காலம் முடிய இன்னும் மூணு வருஷம் இருக்கிறது. அப்படி முடிஞ்சாலோ அல்லது வேற ஏதாவது தவிர்க்க முடியாத காரணத்தினால ட்ரம்ப் நீக்கப்பட்டு வந்தாலோ இவரை வந்து அந்த கட்சி வந்து ஜனநாயக கட்சியில் என்ன செய்வாங்க, அதிபர் வேட்பாளர் நிப்பாட்டுவாங்க, அவர் வந்துடுவார் அப்படின்னு சொல்லி அவர் அந்த மத்திய கிழக்கு பிரச்சனை எல்லாம் தீந்துரும்.
ம்.
இவர் வந்து அந்த இஸ்லாமுக்கு எதிரான அந்த சிந்தனைகள் உள்ளவர்கள் தான் இது வரைக்கும் ஆட்சியில் இருந்தாங்க. இவர் வந்து அதிபராக வரும் பொழுது அதெல்லாம் மாறிடுங்கிற அளவுக்கு பயங்கரமாக வந்து பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. ஆனால் அமெரிக்காவுடைய சட்டப்படி இவர் இவர் வந்து ஜனாதிபதி வர முடியாது. அமெரிக்காவில் ஒரு ஜனாதிபதியாக ஒருத்தர் வர்றதா இருந்தால் அதுக்கு வந்து மூணு கண்டிஷன் இருக்குது. ஒன்றாவது அவர் முப்பத்தி அஞ்சு வயசு பூர்த்தி செஞ்சுருக்கணும். இவர் முப்பத்தி நாலு வயசாக இருந்தாலும் பதவி இப்போ தேர்தலில் போட்டியிடும்போது முப்பத்தி எட்டாயிரம் ட்ரம்பு காலியாகும் போது முப்பத்தி ஏழு வயசாயிரம்.
ஓ! ஓ! ஓ!
இவருக்கு அந்த வயசுங்கிற தகுதி இருக்கிறது.
ம், ம்.
ரெண்டாவது, அமெரிக்காவில் வந்து குறைஞ்சபட்சம் பதினான்கு வருடங்கள் வசித்திருக்கணும். இவர் வந்து ஏழு வயசுல வந்தவர்.
சரி.
ஏழு வயசுல வந்து இப்போ முப்பத்தி நாலு வயசுனா எத்தனை வயசுன்னு பார்த்துக்க, இருபத்தி ஏழு வருஷம் இருந்திருக்காரு.
ஆ. ம், ம்.
அந்த விதிமுறை பிரகாரமும் இவர் போட்டியிடலாம்னாலும் மூணாவது ஒரு விதி இருக்குது. ஜனாதிபதி வந்து அந்த நாட்டில் பிறந்தவராக இருக்கணும். இவர் வந்து உகண்டாவில் பிறந்துட்டு இங்கே வந்துக்கிட்டு குடியேறி குடியுரிமை பெற்றவர்.
ம்.
இவர் வந்து ஏழு வயசுல தான் இங்கே வர்றார் அமெரிக்காவுக்கு.
ம், ம்.
அமெரிக்க குடிமகன் வந்து அதாவது பிறப்பால் குடிமகனாக இருக்கணும். அரசாங்கம் வழங்குற உரிமையினால் வரக்கூடாது. அவன் பிறந்தாலே குடியுரிமை, அந்த நாட்டில் பிறந்தா குடியுரிமை, யாராக இருந்தாலும் குடியுரிமை பெற்றுருவாங்க. அந்த மாதிரி ஒரு இருக்கிற நேரத்தில் இவர் வந்து உகண்டாவில் பிறந்திருக்கிறதுனால இயற்கையான குடிமகனில் இவர் வரமாட்டார். அவர் வந்து அது போக வெளிநாட்டில் பிறந்தவரும் ஆகலாம். எப்போ ஆகலாம்னு கேட்டால் அமெரிக்க பிரஜைக்கு பிறந்திருக்கணும். ஒரு அமெரிக்கக்காரர் வந்து டெல்லியில் தங்கியிருக்காருன்னு வைங்க, அப்போ அவர் குழந்தை பெற்றாருன்னா டெல்லியில் பெற்றா கூட அவர் வந்து அமெரிக்க குடிமகன் தான்.
ம், ம். ம், ம்.
அவர் அவர் அவரோட தகப்பனார் வந்து இயற்கையான அமெரிக்கராக இருக்கணும்.
ம்.
இவருடைய தகப்பனார் இவருடைய தகப்பனார் மஹமூது மம்தானி, இவருடைய தாயார் மீரா நாயர் வந்து அவங்களும் குடிமக்கள் கிடையாது.
Okay, okay. ம்.
அப்ப அப்ப அமெரிக்க குடிமக்கள் ஆன பிறகு இவரை பெற்றெடுத்தாங்கன்னு வைங்க, அப்படின்னா இவங்க பிறப்புல குடிமகன் ஆயிடுவார்.
ம், ம்.
இவரை பிறப்பால் அமெரிக்கர் கிடையாதுங்கிற காரணத்தினால என்ன சாதனை செஞ்சாலும் சரி அந்த நாட்டு சட்டம் திருத்தப்பட்டாலே தவிர, இவர் மோடி ட்ரம்ப் திருத்துவாரா?
ம், ம், ம்.
திருத்தினாலே தவிர இவர் வந்து ஜனாதிபதி போட்டிக்கு போட்டிட முடியாது.
<laughs>
சும்மா தேவையில்லாம உட்காந்து
இல்ல இப்ப நீங்க ஒரு விதி இல்ல நீங்க ஒரு விதி சொன்னீங்க. பதினான்கு ஆண்டுகள் அமெரிக்காவில் இருந்திருக்கணும்னு சொன்னீங்க. அந்த கணக்கு அவருக்கு பூர்த்தி ஆகுதே.
ம்
ஏழு வயசுல வந்தாரு, முப்பத்தி மூணு வயசுனா
மூணு மூணு கண்டிஷன் இருக்கானே.
இந்த மூணும் சேர்ந்துருக்கணும்.
இல்ல பதினாலு.
பதினாலு ஆண்டு இருக்கணும், வயசு முப்பத்தி அஞ்சு இருக்கணும், அங்கே அந்த நாட்டில் பிறந்திருக்கணும்.
ஓ
மூணு கண்டிஷன்,
ஓ மூணுமே இருக்கணும்.
மூணுமே இருக்கணும்.
ஓ ஓ ஓ
மூணுல ஒண்ணு குறைஞ்சாலும் போட்டியிட முடியாது அவரு. இவருக்கு ரெண்டு இருக்குது, ரெண்டு கண்டிஷன்.
சரி, இப்ப ரெண்டு இருக்கு, அந்த ஒண்ணு இருக்குல்ல, அமெரிக்காவில் பிறந்திருக்கணுங்கிறது இல்ல.
இல்ல அமெரிக்காவுல பிறந்திருக்கணும், அமெரிக்கருக்கு பிறந்திருக்கணும். ஒண்ணு அமெரிக்காவில் பிறந்திருக்கணும், அல்லது வெளிநாட்டுல பிறந்தா அமெரிக்கருக்கு பிறந்திருக்கணும்.
ஆ
இவருடைய தாய் தந்தையரும் முன்னாடி அமெரிக்கர் ஆயிருக்கணும். இவர் பிறக்கிறதுக்கு முன்ன
அவங்க அமெரிக்கர் இல்லையா? அவங்க அமெரிக்கர் குடிமகன் பெறலையா?
எப்ப பிறந்தா இவர் பெத்த பிறகுதானே குடிமகன் ஆகிறாங்க. அதாவது இவரை உகண்டாவுல பெற்று விட்டு குழந்தையோடு தான் வர்றாங்க.
அங்க குழந்தை பிறந்ததுனால. ஆ ஆ ஆ.
ஏழு வயசு பிள்ளைய கூட்டிகிட்டு தான் இங்க வர்றாங்க அமெரிக்காவுக்கு.
ம் ம் ம்.
அப்ப இவங்க இவர் பிறந்ததுக்கு பிறகுதான் இவருக்கும் குடியுரிமை, மீரா நாயரும் குடியுரிமை, தகப்பனார் மஹமூத் மம்தானிக்கு குடியுரிமை வந்து இந்த இவர் இவர் மம்தானி பிறந்ததுக்கு பிறகுதான் வாங்குறாங்க.
ஆ ஆ.
அதனால மூணு பேருமே வந்து இயற்கையான குடிமக்கள்ல வரமாட்டாங்க.
ம் ம் ம். ம் ம் ம்.
அதனால இவர் வந்து ஒரு விஷயம், இவர் வந்து அதிபர் ஆக முடியாது. சும்மா இந்த மேயர் நகரத்தை நிர்வகிக்கலாம்.
ம் ம் ம்.
அந்த நகரத்தை பொறுத்த வரைக்கும் சில விஷயங்கள் அரசியலுக்காக இங்கே உள்ள ஆளுகள் வர மாதிரி அவரும் சில விஷயங்கள்லாம் சொன்னார், வரியை குறைப்பேன் அப்படி இப்படிலாம் சொன்னார்ல சில விஷயங்கள்லாம். அதை இப்போ ஆய்வு செஞ்சு பார்க்கையில மேயருடைய அதிகாரங்கள் கொஞ்சம் அதிகமான அதிகாரம் அவங்களுக்கு இருந்தாலும் அவர் நினைச்சதெல்லாம் செய்ய முடியாது.
ம் ம் ம். ம்.
அவர் சொன்ன பல விஷயங்களை வந்து செய்ய முடியாது என்பது இப்போ அந்த மேயருடைய அந்த சட்டங்களை தேடி பார்க்கும் பொழுது, மேயருடைய அதிகாரங்களை தேடி பார்க்கும் பொழுது இவருக்கு பெருசாவெல்லாம் ஒன்றும் செய்ய முடியாது.
ம் ம்.
என்னன்னு கேட்டால் இவருடைய அதிகாரம் என்னன்னு கேட்டால் மூணு லட்சம் ஊழியர்கள் இருக்கிறாங்க நியூயார்க்கில் மட்டும். அந்த மேயரு கீழே, அந்த நகராட்சிக்கு கீழே பணியாற்றக்கூடியவர்கள் வந்து எண்பத்தி நாலு லட்சம் மக்கள் தொகை கொண்ட நாட்டில் மூணு லட்சம் பேர் ஊழியராக இருக்கிறாங்க.
ம்.
அப்போ மூணு லட்சம் பேருக்கு இவர் தான் அதிகாரி, இவர் தான் அவங்கள நிர்வாகம் பண்ணுவார்.
சரி. ம்.
மூணு லட்சம் ஊழியர்கள் வச்சு வேலை வாங்குறாரு.
ம்.
அது போக வந்து அவங்க அவங்க பட்ஜெட் எவ்வளோன்னு கேட்டால், அதாவது நூற்றி இருபது பில்லியன் பட்ஜெட்டு. வருஷ வருஷம் பட்ஜெட் போடுவாங்கல்ல, இந்த பட்ஜெட் வந்து அதாவது இந்திய ரூபாயில பார்த்தீங்கன்னா பத்து லட்சத்துக்கு மேலே, பத்து லட்சம் கோடி, பத்து லட்சம் கோடிக்கு மேலே பட்ஜெட் போடுறாங்க வருஷ பட்ஜெட்டு.
ம்.
இது தமிழ்நாட்டு பட்ஜெட்டை விட ரெண்டு மடங்கு, ரெண்டு மடங்குக்கு மேலே. அதாவது நியூயார்க் நகரத்துக்கு அவங்க போடக்கூடிய வரவு செலவு பட்ஜெட் வந்து பத்து லட்சம் கோடிக்கு மேலே பட்ஜெட் போடுறாங்க. இவ்வளோ வரவு செலவுன்னு போடுறாங்கல்ல, அந்த பட்ஜெட் வந்து நம்ம தமிழ்நாட்டில் போடுற பட்ஜெட்டுக்கு விட டபுள் மடங்குக்கு மேலே இருக்குது. அப்போ பெருந்தொகை, ஒரு மாநில அரசுல எவ்வளோ பணம் புழங்குகிறது அதை விட ஜாஸ்தியாக நியூயார்க்கில் பணம் புழங்கக்கூடிய ஒரு இடமாக இருக்கிறது.
ம்.
அதே மாதிரி வந்து உள்நாட்டு உற்பத்திங்கிறது வந்து நூற்றி பதினஞ்சு லட்சம் கோடி.
அந்த ஒரு நியூயார்க்கில் உற்பத்தி ஆகக்கூடியது ஒன்று வந்து அந்த கணக்கு பார்த்தீங்கன்னா நியூயார்க்கில் மட்டும் நூற்றி பதினஞ்சு லட்சம் கோடி உற்பத்தி ஆகக்கூடிய ஒரு நல்ல பலமான பணம் பெருத்த ஒரு உள்ளதுல அதிக வருவாய் உள்ள அதிக பெரிய மாநகராட்சி அதுதான்.
ம், ம். ம். ம், ம்.
மொத்த அமெரிக்காவுடைய மிகப்பெரிய மாநகராட்சியும் அதிகமான பணம் புழங்கக்கூடியதும் இந்த நியூயார்க்காக தான் இருக்குது. இதுக்கு இவர்கள் அதிகாரம் என்னன்னு கேட்டால் காவல்துறை ஒரு கட்டுப்பாட்டில் இருக்கும், மாநில அரசாங்கத்தின் கையில் இருக்கும்ல, அந்த மாதிரி இல்லாமல் மேயர் கீழே தான் காவல்துறை இருக்கும்.
ம், ம்.
அதே காவல்துறையுடைய டிஜிபி அவங்கெல்லாம் நியமிக்கிறது, நீக்கிறது, வேலைக்கு ஆள் எடுக்கிறது, அந்த மாதிரியான விஷயங்களை எல்லாம் அவங்க காவல்துறை கையில் இருக்கும். ஆனால் சட்டம் இயற்ற முடியாது. இந்த சட்டம் எதன்படி இந்த காவல்துறை செயல்படும்னு கேட்டால் அந்த நியூயார்க் மாநிலத்துக்குன்னு ஒரு அரசாங்கம் இருக்குது, அவங்க இயற்றக்கூடிய ஒரு சட்டம், மத்திய அரசாங்கம் ட்ரம்ப் இயற்றக்கூடிய சட்டம், அந்த சட்டத்துக்கு உட்பட்டு அந்த சட்டத்தை காக்கக்கூடிய வேலையை தான் காவல்துறை செய்வாங்க.
ம். ம், ம். ம்.
இவர் காவல்துறை கையில் இருக்கிறதுனால இந்த விஷயம் குற்றம்னு அறிவிக்க இயலாது.
ம், ம்.
ஒரு விஷயம் குற்றமா குற்றம் இல்லையான்னு அறிவிக்கிறதுக்கு உள்ளூர் நிர்வாகம் தான் இது.
ம், ம்.
அதாவது வசதி செஞ்சு கொடுக்கறது மக்களுக்கு, அந்த மாதிரி ஒரு மாநகராட்சி செய்வாங்கல்ல, அதோட இவர் காவல்துறையும் சேர்த்து கொடுத்துருக்குறாங்க.
ம்.
அப்போ காவல்துறை அதிகாரத்தோட தீயணைப்பு துறையெல்லாம் இவருடைய கண்ட்ரோலில் வரும். அது மாதிரி பொதுத்துறை நிறுவனங்கள் பூராவுமே மேயருடைய கண்ட்ரோலில் தான் வரும். ஆனால் இது எல்லாமே வந்து மாநில அரசுல என்ன சட்டம் இருக்கிறதோ அதுக்கு உட்பட்டு என்ன செய்யணும், அவங்க செய்யணும். அதே மாதிரி இவரை நியமிக்கிறது, நியமிக்கலாம், காவல்துறையில யாரை வேணாலும் நியமிக்கலாம், பதவி கொடுக்கலாம், என்னத்தை நீங்கள் கொடுத்தாலும் இவர் அந்த சட்டத்தில் இருந்த, அப்ப நான் வந்து நெத்தனியாகு வந்தால் கைது செய்வேங்கிறார்ல, அது அவர் அவருக்கு முடியாது.
ம், ம்.
ஏன்னாட்டா காவல்துறை வந்து இருக்கிற சட்டப்படி தான் அவர் செயல்படுத்த முடியும்.
ம், ம்.
அது நெத்தனியாகு வந்து அமெரிக்காவுக்கு வந்தால் அமெரிக்காவில் யாருமே கைது செய்ய முடியாது. காரணம் என்னன்னு கேட்டால் சர்வதேச நீதிமன்றம் இருக்கு இல்லையா, அதுல வந்து யார் அங்கத்தினராக இருக்கிறாங்களோ அந்த நாடுகள் தான் சர்வதேச நீதிமன்றத்தின் தீர்ப்பை வந்து அமுல்படுத்துவாங்க.
ம். ம். ம்.
அமெரிக்காவில் அங்கத்தினராக இல்லை. அமெரிக்கா வந்து சர்வதேச நீதிமன்றத்துல அங்கத்தினரே கிடையாது.
ஓ! ஓ! அமெரிக்காவே இல்லையா?
அமெரிக்காவுல வந்து அமெரிக்கா கிடையாது, அமெரிக்கா கிடையாது, மறுத்துட்டாங்க, ஆரம்பத்துல இருந்து மறுத்துட்டாங்க.
ஆ.
நாங்க அதுல அங்கமே கிடையாது எங்களுக்கு.
ஆ, ஆ, ஆ.
அதனாலதான் நெத்தன்யாகு போகும்போது ஏன் கைது செய்யலைன்னு கேட்கும் பொழுது நாங்க சர்வதேச நீதிமன்றத்துல இல்லையேன்ட்டாரு.
ம்.
கனடா இருக்குது, ஐரோப்பிய நாடுகள்லாம் இருக்கிறது, அமெரிக்கா இல்லை.
ம், ம். ம், ம்.
அமெரிக்கா வந்து சர்வதேச நீதிமன்றத்துக்கு கட்டுப்படுவோம் என்ற அக்ரிமெண்ட்டுக்குள்ள அவங்க போகலை. அப்ப அமெரிக்காவுல எங்க வந்தாலும் அவரை கைது செய்யணுங்கிறத சர்வதேச நீதிமன்ற சட்டப்படி தானே கைது செய்யணும். சர்வதேச நீதிமன்றத்தில் இவர் அடங்க மாட்டார, அந்த அமெரிக்காவே அடங்காதுன்னு சொல்லும்போது அமெரிக்காவுக்குள்ள எங்கேயுமே அவரை கைது செய்ய முடியாது.
ம், ம். ம், ம். ம்.
ஆனா இவர் சொல்லிட்டு இருக்கிறார், அடிக்கடி இதை சொல்றார், நெத்தன்யாகு வந்தா நான் கைது செய்வேன்.
ம்.
எதை வச்சு சொல்றாருன்னு கேட்டா சர்வதேச நீதிமன்றத்தில் அவர் கிரிமினல் குற்றவாளின்னு அறிவித்திருக்கிறாங்க, அப்படி கனடாவுக்கு போனால் கைது செய்வாங்க, பல ஐரோப்பிய நாடுகளில் கைது செய்வாங்க நெத்தன்யாகுவை.
ம், ம். ம்.
அதனால் அந்த எல்லை வழியாக கூட போகாமல் சுற்றிக்கிட்டு போவார். அமெரிக்காவுக்கு போகும் பொழுது எந்த நாடுகள்ல எல்லாம் அந்த அந்த சர்வதேச நீதிமன்றத்தின் கீழே இருக்கிறார்களோ அந்த நாடுகளுக்கு மேலே கூட பறக்க மாட்டார் நெத்தன்யாகு.
ம்.
ஏன்னா அவங்க இறக்கிடுவாங்க, எங்கள் எல்லையில் நீ பறக்கக்கூடாது அப்படின்ட்டுருவாங்க.
ம், ம்.
அந்த மாதிரி இருக்குது. ஆனால் அமெரிக்காவில் வந்து அதில் அவர் சேராத காரணத்தினால அவரால் வந்து ஒன்றுமே செய்ய முடியாது. இன்றைக்கும் சொல் தேர்ந்தெடுக்கப்பட்ட பிறகும் சொல்றாரு நெதன்யாகுவை கைது பண்ணுவேன். அந்த சட்டம் அவருக்கு தெரியலை. அந்த நடைமுறைப்படுத்த போகும்போது அவருக்கு தெரியும். நடைமுறைப்படுத்த போகும்போது நம்ம நாடே அதில் இல்லையே, சர்வதேச நீதிமன்றத்தில் இல்லையே, சர்வதேச நீதிமன்றத்தில் எந்த ஒரு தீர்ப்பு
இல்ல, அமெரிக்கா அமெரிக்கா சர்வதேச நீதிமன்றத்துல இல்லையா? இது அது வேணும்னு சேரலையா? இப்படி எதனால?
இல்லை இல்லை அவங்க என்னன்னு கேட்டா, நான் தான் பெரிய ஆள், நீ எனக்கு என்ன தீர்ப்பளிக்கிறதுங்கிற அந்த மண்டக்கணத்தினால சேர மாட்டேன்ட்டாங்க.
ம்.
அது ஏதாவது நம்ம அமெரிக்காவை குற்றம் சுமத்துவாங்க.
ஓகே, ஓகே. ஆ.
ஏன்னா அமெரிக்கா வந்து சர்வதேச பயங்கரவாதிகள்ல வழக்கு போட்டாங்கன்னா அவ்வளோ குற்றம் அவங்க நிரூபிக்க முடியும்.
ஆ.
ஆப்கானிஸ்தானில் அவங்க செஞ்ச குற்றம் நிரூபிக்க முடியும், ஈராக்கில் செஞ்ச குற்றம் நிரூபிக்க முடியும், வியட்நாமில் செஞ்சது நிரூபிக்க முடியும், கௌதமாலாவில் செஞ்சு நிரூபிக்க முடியும், ஜப்பானில் கொண்டு அப்படின்னு எடுத்தோம்னு சொன்னால் அமெரிக்க அதிபரையே பல தடவை கைது பண்ண வேண்டி வந்துடும்.
ம், ம், ம்.
அப்போ அந்த மாதிரி வழக்குகள்லாம் அதில் எடுக்கக்கூடாதுங்கிறக்காக வேண்டி நான் அதில் இல்லையன்றுவாங்க.
ம், ம்.
அவன் நோட்டீஸ் அனுப்பினோன்னா நான் அதில் உனக்கு கட்டுப்பட்ட ஆளே கிடையாதுடான்றுவாங்க ஒரே வார்த்தையா.
ம்.
இப்போ அமெரிக்காவுடைய அதிபர்கள் வந்து எந்த அதிபர் வந்தாலும் சர்வதேச நீதிமன்றத்தில் வழக்கு போட்டால் குற்றவாளிகள்னா தீர்ப்பளிக்கப்படும்.
ம், ம்.
அவ்வளோ குற்றம் செஞ்சிருக்கிறாங்க.
ம்.
இவங்க செஞ்ச அணு அணு ஆயுதத்தை சோதிக்க போனோம்னு ஈராக்கில் போனாங்க, அடித்து மக்கள்லாம் சாவடிச்சு உண்மை இல்லைங்கிறாங்க. ஒசாமா தான் இதை செஞ்சாருங்கிறக்க ஆப்கானுக்கு போனாங்க, இல்லை ஒசாமாவுக்கு சம்மந்தம் இல்லைங்கிறாங்க, ஆப்கானிஸ்தான் அழிச்சு முடிச்சு விட்டு. அதனால வந்து இவங்க பயங்கர போர்க்குற்றம் செஞ்சிருக்கிறாங்க. ஆனால் அவங்கள யாரும் தட்டி கேட்கக்கூடாதுங்கிறதுக்காக வேண்டி அமெரிக்கா வந்து சர்வதேச நீதிமன்றத்தில் அங்கம் வகிக்கலை, சில நாடுகள் வகிக்கவில்லை, அந்த மாதிரி ஒன்றில் அவங்கள அங்க வகிக்கலை. அப்படிங்கிறதுனால அமெரிக்கா போன்ற அந்த நீதிமன்றத்தில் சேராத சில நாடுகளுக்கு நெத்தன்யாகு போகலாம். அப்படி இருக்கும் பொழுது அந்த அமெரிக்காவை ஒட்டுமொத்த நாடுக்கு கைது செய்கிற அதிகாரம் இல்லைங்கும் போது ஒரு மேயருக்கு இப்படி பண்ண முடியும்?
ம்.
அவர் இன்னமும் என்ன செய்யறாரு சொல்றாரு, அந்த அந்த அதிகாரம் அவருக்கு கிடையாது. ஒன்று. ரெண்டாவது வந்து இந்த வரி விதிக்கிற சொல்றாருல, நான் வரியை அதிகமாக விதிப்பேன் அதை தள்ளுவேன்லாம் சொல்லியிருக்காருல, அது வந்து நம்ம நாட்டில் உள்ள தேர்தல் வாக்குறுதி மாதிரி தான்.
ம்.
ஏன்னு கேட்டால் வரி விதிக்கிற அதிகாரம் இவருக்கு இல்லை. மே மேயருக்கு வந்து புதுசாக ஏற்கனவே அரசு சட்டத்தில் வகுத்திருக்கிறாங்கல்ல விதி, அதை வசூல் பண்ணுற ஒரு அதிகாரம் தான் இவருக்கு இருக்கிறது. அந்த வரியை வந்து இதில் நாற்பது பர்சன்ட் ஆக்குறோம், முப்பது ஆக்குறோம், பத்தா குறைக்கிறோம், வரி இல்லாமல் ஆக்குறோம், அந்த மாதிரி முடிவு செய்கிறதா இருந்தால் அந்த அதிகாரம் மேயருக்கு கிடையாது. அதாவது எப்போ யா எந்த மா எந்த அளவுக்கு இருக்குன்னு கேட்டால், அந்த மாநகராட்சி உறுப்பினர்கள் இருக்காங்கல்ல, கவுன்சிலர்கள்னு நம்ம சொல்கிறோம்ல, அந்த மாதிரியான உறுப்பினர்கள்லாம் கூடி ஒரு வரி விகிதத்தை தீர்மானம் போட்டாங்கன்னா அதை அதை அதன் மூலம் செய்ய முடியும். மேயருங்கிற முறையில் செய்ய முடியாது. ஏன்னா மேயர் என்பவர் வந்து அங்கே வந்து நேரடியாக தேர்ந்தெடுக்கப்படுறாரு. இப்போ நம்ம தமிழ்நாட்டு மேயர்லாம் நேரடியாக தேர்ந்தெடுக்கப்பட மாட்டாங்க, உறுப்பினரை தேர்ந்தெடுப்பாங்க, உறுப்பினர்கள் கூடி மேயர் தேர்ந்தெடுப்பாங்க. இப்போ நம்ம நாட்டில் மதுரை மேயர், திருச்சி மேயர் இருந்தீங்கன்னா அந்த மேயருக்குன்னு ஒரு தேர்தல் நடக்காது. ஸ்டாலின் மேயராக இருந்தால் அப்போ மட்டும் நடந்துச்சு. ஸ்டாலின் மேயராக இருக்கும் பொழுது மேயருக்குன்றே ஒரு நாடு சென்னை முழுவதும் எல்லாரும் வாக்களிச்சாங்க. இப்போ வந்து கவுன்சிலருக்கு தான் வாக்களிப்பாங்க தமிழ்நாட்டில். கவுன்சிலர்கள்லாம் கூடி இப்போ இருபது கவுன்சிலர் இருந்தாங்கன்னா பன்னெண்டு கவுன்சிலர் இவங்களுக்கு இருந்தால் இவங்க ஆள் மேயராக வந்துடுவாங்க. அப்படி தான் இப்போ இப்போ உள்ள மேயர்கள்லாம் இருக்கிறாங்க. அமெரிக்காவில் மேயருங்கிறது வந்து ஜனாதிபதி மாதிரி நேரடியாக மக்களால் தேர்ந்தெடுக்கப்படுறதுனால சில நேரங்களில் வந்து நகராட்சியில் வந்து இவங்களுக்கு பெரும்பான்மை இல்லாமல் போயிடும். உறுப்பினர்கள் அதிகமான பேர் இவருக்கு எதிராக இருப்பாங்க, இவர் மேயர்னு இருந்துக்கிட்டு இருப்பார். அந்த மாதிரி நேரங்களில் வந்து அவங்க முடக்குனாங்கன்னு சொன்னால் சில காரியங்களை அவர் செய்ய முடியாது. அந்த வரி விதித்தல் என்பது அந்த மெம்பர்கள் ஒத்துக்கொண்டு தீர்மானம் நிறைவேற்றினாலே தவிர இவருக்கு புதிதாக வரி விதிக்கிறதுக்கு வந்து அதிகாரம் கிடையாது.
ம், ம்.
அது ஒரு விஷயம் இருக்கு. அது மாதிரி சட்ட அந்த நிர் உள்ளூர் நிர்வாகம் சம்பந்தப்பட்ட சட்டம் வகுக்கலாம்.
ம், ம்.
அந்த உள்ளூர் நிர்வாகத்துடைய தண்ணி வசதி செஞ்சு கொடுக்கறது இன்னென்ன மாதிரி அந்த மாதிரி சட்டங்களை ஏற்றலாமே தவிர ஒரு மாநில அளவில் சார்ந்த எந்த ஒரு பிரச்சனைக்கும் ஒரு தனியான ஒரு அதிகாரம் படைத்தவராக அவர் இல்லை.
ம், ம்.
இப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. அது போக வந்து இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன கேட்டால், அந்த மேயரை பற்றி தெரிஞ்சுக்கிற விஷயம், இவருக்கு வந்து இவருக்கு என்னென்ன மேயரான பிறகு என்னென்ன கிடைக்கும். இப்போ நம்ம நாட்டிலே மேயர்கள்லாம் இருக்கிறாங்க, அவங்களுக்கு சம்பளம் இருக்குதா, அவங்களுக்கு அகவழி இப்படி இருக்குதான்லாம் நம்ம தெரிஞ்சுக்கிறணும்ல. சம்பளம் இல்லைங்கிறாங்க மேயருக்கு, தேவையில்லை.
ம்.
ஏன்னா சம்பளம் எதுக்கு?
ம்.
மேயராக இருந்தாலே என்ன, கவுன்சிலராக இருந்தாலே கோடீஸ்வரன் ஆயிரலாங்கும் போது சம்பளம் தேவையில்லை தான். ஆனால் அந்த நாட்டில் என்ன பண்ணியிருக்காங்கன்னு கேட்டால், மேயருக்கு வந்து இந்திய கணக்கில் வருஷத்துக்கு ரெண்டே கால் கோடி ரூபா சம்பளம் இருக்குது. இந்தியாவுடைய கணக்கில் பார்த்தீங்கன்னா அதை மாதம் பத்தொம்பது லட்ச ரூபா வருது நம்ம ரூபாயில்.
ம். ம், ம்.
இந்திய ரூபாயில் வந்து மேயருக்கு சம்பளம் மாதம் ஒரு இந்திய ரூபாய் கணக்கில் எடுத்துனா பத்தொம்பது லட்ச ரூபா வருது. மொத்தம் வருஷத்துக்கு தான் சம்பளம் கொடுப்பாங்க.
ம், ம்.
இவங்களை வருஷம் தான் போட்டிருக்கிறாங்க. வருஷம் வந்து ரெண்டே கால் ரெண்டு புள்ளி பதினஞ்சு ரெண்டு கோடியே பதினஞ்சு லட்சம் ரூபாய் அவங்களுக்கு வந்து சம்பளம் கிடைக்குது.
ம். <coughs>
அதுபோக மேயராக தேர்ந்தெடுக்கப்பட்ட பிறகு இப்போ கவர்னருக்குன்னு ஒரு மாளிகை இருக்கு பாருங்க, அந்த மாதிரி மேயருக்குன்ற ஒரு மாளிகை இருக்குது.
ம், ம்.
அது அவ்வளோ சகு அவ்வளோ சொகுசாகவும் அவ்வளோ வசதிகள் கூட இருக்கும்.
ம், ம்.
முந்தின மேயர் காலி பண்ணிடுவார், இவங்க இவர் போய் குடியேறிக்கிடுவார். மேயருக்கு வந்து அனைத்து வசதிகளும் கூடிய மேயருக்குன்னு ஒதுக்கப்பட்ட ஒரு பங்களா இருக்கிறது, பெரிய அரண்மனை மாதிரி. அந்த அந்த அரண்மனையில் அவர் இருப்பார்.
ம், ம்.
அதனுடைய எல்லா செலவுகளும் இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டுல இருந்து இருந்துகிட்டு இருக்கு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டுல இருந்து நியூயார்க் மேயருக்குன்னு ஒரு பங்களா இருக்கிறது, அரண்மனை. அந்த அரண்மனையில் இவங்க குடியிருப்பாங்க. முந்தின மேயர் வந்து இப்போ இந்த காலியாகிறதுக்கு டயத்துக்கு தான் ஜனவரி ஒன்றுன்னு இருக்கிறாங்க. இப்போ பழைய மேயர் என்ன செய்வாங்க, அதெல்லாம் காலி பண்ணிட்டு போகிறது டைம் கொடுத்து ஜனவரி ஒன்றாம் தேதி இவர் கையில் ஒப்படைச்சிருவாங்க.
ஆமா, ஆமா, ஆமா.
அப்போ அந்த மாதிரியான ஒரு வசதி அவருக்கு செய்யப்படுது. அதே மாதிரி மேயருக்கு அலுவலகம் வைத்துக் கொள்ளலாம், துணை மேயர்கள் இவர் நியமிச்சுக்கிறலாம், தலைமை ஆலோசகர்கள் நியமிச்சுக்கிறலாம், பல்வேறு துறைகளுக்கு ஆணையர்கள் குழுவை நியமித்துக் கொள்ளலாம். இந்த மாதிரியான ஒரு விஷயம் இருக்குது. அதுபோக இந்த மேயருக்கு வந்து பதவிக்காலங்கிறது நாலு வருஷம் தான்.
ம், ம்.
ஜனாதிபதி மாதிரி அமெரிக்காவுடைய ஜனாதிபதிக்கு நாலு வருஷம் தான்.
ம், ம்.
இவருக்கு மக்களால் தேர்ந்தெடுக்கப்படுற எல்லாருக்குமே நாலு வருஷம்னு வச்சிருக்கிறாங்க.
ம், ம்.
நான்கு ஆண்டுகள் இவர் வந்து மேயராக இருப்பார்.
ம், ம், ம்.
அமெரிக்க சட்டப்படி எந்த ஒரு அதிகார பதவிகளுமே ரெண்டு தடவை தான் இருக்கலாம்னு வச்சிருக்கிறாங்க. ஜனாதிபதிக்கு அப்படித்தான்.
ம்.
ஜனாதிபதியாக இருந்தாலும் அவர் இருமுறை என்ன செய்யலாம், ஜனாதிபதியாக வரலாம், மூணாவது தடவை வர முடியாது. இந்த மேயருக்கு இப்படி வச்சிருக்கிறாங்க. இவர் இப்போ மேயராக இருக்கிற மாதிரி இன்னும் ஒரு தடவை இவர் மேயரா வரலாம். அதுக்கு பிறகு வர்றதா இருந்தா ஒரு பிரேக் விட்டு வரலாம். ரெண்டு மேயரா இருந்துட்டு வேற ஒரு ஆள் மேயரான பிறகு மறுபடி மேயர், மூணாவது மேயர், நாலாவது மேயர் நடக்கும்போது இவர் போட்டியிடலாம்.
ம், ம். ம். ம்.
அப்ப வந்து இதுதான் ஒரு இவருக்குள்ள ஒரு விஷயம்.
ம்.
இதுல வந்து அதனால
இல்ல, இப்ப இவர் சொன்ன இப்ப இவர் சொன்ன இல்ல இல்ல இவர் எதையெல்லாம் சொல்லி வெற்றி பெற்றாருன்னா, நெதன்யாகு கைது, வரி விதிப்பில் மாற்றம் கொண்டு வருவேன், அது ரெண்டுமே செய்ய முடியாது அவரால.
அது ம். ரெண்டுமே செய்ய முடியாது, ரெண்டுமே செய்ய முடியாது. அது வரியையும் குறைக்க வரியை குறைக்கிறதுக்கு வந்து அந்த நகராட்சியில உள்ள மெம்பர்கள்லாம் ஒத்துக்கிட்டாங்கன்னா அந்த தீர்மானம் போடலாம்.
ஓ ஓ.
மே மேயர் வந்து அதே நேரத்தில் என்ன வச்சிருக்காங்கன்னா, ஐநா சபை மாதிரி ஒரு வீட்டோன்னு ஒன்று வச்சுக்கிறாங்க.
ம், ம்.
இவர் நினைச்சாருன்னு சொன்னா எல்லா நிர்வாகமும் சேர்ந்து ஒரு புதுசாக ஒரு தீர்மானம் கொண்டு வந்தாங்கன்னு வைங்க, இவர் ரத்து செய்யலாம்.
ம். ம், ம்.
இவர் புதுசாக ஒன்று கொண்டு வர முடியாது.
ஓகே, ஓகே.
ஆனா இவருக்கு எதிராக என்னமாவது தீர்மானத்தை வரியை விதிக்கிறோம்னு சொல்லி அந்த நகராட்சியில தீர்மானம் பண்ணுனாங்கன்னு சொன்னா அதெல்லாம் முடியாதுன்றாருன்னா முடியாது.
ஆ, ஆ. ம், ம்.
வீட்டோ இருக்கு இவருக்கு. இவருக்கு வீட்டோ மூலமாக அந்த நகராட்சியில எடுக்கிற எந்த தீர்மானத்தையும் ரத்து செய்யலாம்.
ம், ம். ம், ம்.
ஆனா உண்டாக்க முடியாது, தீர்மானம் கொண்டு வர இயலாது.
ம், ம், ம்.
அவர் கொண்டு வர்ற தீர்மானம் இவருக்கு பிடிக்காத தீர்மானமா இருந்தால் இதை நான் ஏத்துக்கிற மாட்டேன் அப்படின்னு சொல்லி வீட்டோ பண்ணிட்டாருன்னு சொன்னா அத்தனை மெம்பர்களும் சேர்ந்தாலும் அதுக்கு மதிப்பு இல்லை. ஐநா சபையில் ஆகுதுல, எல்லா நாடுகளும் சேர்ந்து செஞ்சாலும் சரி, ஒரு வீட்டோக்காரன் வந்து ரத்து செஞ்சிட்டான்னா அந்த தீர்மானம் தோல்வி அடைஞ்சிருது. அந்த இவங்களுடைய சட்டப்படி தான் ஐநாவையும் வகுத்திருக்காங்கன்னு வழங்குது. இந்த வீட்டோன்னு கொடுத்து வச்சுக்கிறாங்க இல்ல, இந்த வீட்டு ஐநா ஐநாவில் இருக்கிற காரணமே இந்த அமெரிக்காவில் இருக்க போய் தான். அமெரிக்காவில் இந்த சட்டத்தை தான் கொண்டு ஐநாவிலையும் கொண்டு என்ன வச்சிருக்காங்க, அப்ளை பண்ணி வச்சிருக்காங்க. இது ஒரு விஷயம். அதனால வந்து நிறைய விஷயங்கள், அதாவது தேர்தலுக்காக சொன்ன விஷயங்கள்ல அந்த வரி குறைப்புன்னு சொன்னார்ல, அது சாத்திய குறைவு. இந்த மெம்பர்கள்லாம் ஒத்துக்கிட்டாங்கன்னு சொன்னா ஒரு சாத்தியம் இருக்கு, ஒத்துக்கலன்னு சொன்னா அது வந்து சாத்திய குறைவு தான்.
ம்.
அது ஒரு விஷயம். இந்த நெத்தனியாவை கைது செய்யற விஷயத்துக்கு வந்து அது முடியவே முடியாது. அப்போ கேட்குறாங்க, அந்த மாதிரி நீங்கள் நெத்தனியாவுக்கு எதிராக நீங்கள் பேசுனீங்களே, அவர் என்ன செய்வீங்க அப்படின்லாம் கேட்கும் பொழுது,
ம். இல்ல, அப்படிலாம் சொல்லி தானே ஜெயிச்சாரு. அல்ல, அந்த வாக்குறுதியெல்லாம் சேர்த்து தானே இவர் ஒரு ஹீரோ அ ஒரு மனநிலை கொண்டு வந்தது?
அது எனக்கு எனக்கு ஒரு ஆச்சரியம் என்னன்னு கேட்டா, அமெரிக்க மக்கள் படித்த மக்கள், அவங்க வந்து இது நான் இதுக்கு சாத்தியம் இல்லைன்னு அமெரிக்கா வந்து சர்வதேச நீதிமன்றத்துல அங்கம் வகிக்கல.
ஆ. ம்.
அது எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கணுமா இல்லையா?
ம், ம்.
நீ படிச்ச நாடுங்கிற, பணக்கார நாடுங்கிற, எங்களுக்கு நிகர அறிவாளி இல்லைன்னு
ம். இல்ல இவர் போராடி அதுல இல்ல இல்ல இவரால போராடி எந்த மாற்றமும் கொண்டு வர முடியாதா?
முடியாது முடியாது. இவருக்கு அவர் இவர் நகர மேயர் தானாங்க. இவர் வந்து ஒரு ஒரு எண்பத்தி நாலு லட்சம் பேர் கொண்ட ஒரு நகரத்துக்கு மேயர் இவர்.
ம். ம்.
அப்ப முப்பது கோடி மக்கள் இருக்கிற ஒரு நாட்டுல இவர் மட்டும் என்ன செய்ய முடியும்?
ம்.
இவரை விட நாற்பது மடங்கு மக்கள் வெளியே இருக்கிறாங்க.
ம்.
அப்ப இவர் நாற்பதுல ஒரு பங்கு. நியூயார்க் என்பது அமெரிக்காவுடைய மக்கள் தொகையில நாற்பதுல ஒரு பங்கு. இன்னொரு முப்பத்தொன்பது பங்கு இருக்கு வேற பகுதிகள்லாம்.
ம்.
அப்ப அவங்கெல்லாம் வந்து சேர்ந்து ஒன்றை இதை கொண்டு வர முடியுமே தவிர இவருக்கு அதெல்லாம் முடியவே முடியாது.
ஆ.
ஆனா ஒண்ணு சொல்லியிருக்காரு, நான் வந்து நெத்தனியாவை பத்தி பேசுனதுக்கு பதவி இந்த ஜெயிச்ச உடனே பேசினார்ல, அதுக்கு மன்னிப்பு கேட்பீங்களான்னு மன்னிப்பு கேட்க மாட்டேன்.
ம். ம்.
நான் வந்து நான் முஸ்லீம் தான், நான் நெத்தனியாவுக்கு எதிரி தான், அதுல எந்த மாற்றமும் கிடையாது, அதுக்கு நான் மன்னிப்பு கேட்க மாட்டேன் அப்படின்னு வேற சொல்லியிருக்கிறாரு.
ம். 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 ம்.
அந்த அதை சொல்லியிருக்காரே தவிர கைது பண்றதுங்கிறதெல்லாம் இவரை போய் உள்ள உட்கார்ந்து அந்த கைது பண்ற நடவடிக்கை துவங்கும் போது இவருக்கு தெரிய ஆரம்பிச்சிடும்.
ம்.
எந்த சட்டத்துல கைது செய்வியா?
ம், ம்.
சட்டம் வேணும்ல. கைது செய்யறதுன்னா சும்மா உத்தரவு போட்டா கைது செஞ்சிட முடியுமா? எந்த ரூல் பிரகாரம் நீங்க அவரை கைது செய்வீங்க?
ம், ம்.
உங்க நகராட்சிக்குள்ள அவர் என்ன குற்றம் இழைத்தாரு? அந்த குற்றம் வந்து நகராட்சிக்குள்ள இழைத்திருக்கணும்ல. நியூயார்க் நகரத்துக்குள்ள என்னத்தையாவது செஞ்சிருக்கணும், வரி ஏய்ப்பு செஞ்சிருக்கணும், அனுமதி இல்லாம கட்டடத்தை கட்டியிருக்கணும்.
ம், ம்.
இப்படி என்னமாவது நியூயார்க் நகரத்துடைய விதிகளை ஒருத்தர் மீறினாலே தவிர அமெரிக்காவுடைய வாஷிங்டன்ல ஒருத்தர் குற்றம் செஞ்சா நோய் அவர் இவர் கைது செய்ய முடியுமா?
ம்.
வாஷிங்டன் நகரத்துல ஒருத்தன் குற்றம் செஞ்சிடறான், அந்த குற்றவாளி வந்து நியூயார்க் வந்தான்னா இவர் கைது செய்ய முடியாது.
ம், ம்.
ஏன்னா அவன் அங்க குற்றம் நிகழ்ந்த இடத்துல உள்ளவங்க தான் கைது செய்வாங்க. அதனால நெத்தனியாக கைது செஞ்சது சொல்வதும், பணக்காரங்களுக்கு மட்டும் வரியை போட்டு ஏழைக்கெல்லாம் குறைப்பேன்னு சொல்வதும் என்பது அது வந்து சாத்தியமற்ற சாத்திய குறைவு. அதை உறுப்பினர் ஒத்துக்கிற மாட்டாங்க.
ம்.
எல்லாம் பணக்காரர்களுடைய ஆதரவு.
ஆனா ஒரு நல்ல நோக்க நல்ல நோக்கத்துடன் வந்திருக்கிறாரு. ஆனா அதை நிறைவேற்றுவதற்கு தடையா அமெரிக்க சட்டங்களே இருக்கு.
ஆமா இருக்கு. சில சில விஷயங்களை செய்ய முடியும், பல விஷயங்களை அவர் செய்ய முடியாது.
ம்.
அதனால இவர் வந்து ஜனாதிபதி.
ம், ம்.
ஆனா ஆச்சரியமா இருக்கு, இங்க உள்ள ஊடகங்கள்ல நிறைய பேர் வந்து அது ஒரு தனிப்பதிவாக போடுறாங்க, இவர் அடுத்த ஜனாதிபதி இவர் தான், இவர் மாத்திரம் அமெரிக்காவில் பிறந்திருந்தா கண்டிப்பா ஜனாதிபதி ஆக முடியும், அந்த அந்த அளவுக்கு இவருக்கு திறமை இருக்கு, டேலண்ட் இருக்குது, ஒரு மக்கள் ஆதரவும் இருக்கிறது.
ம். ம். ம்.
ஆனாலும் இவர் வந்து அந்த சட்டம் அனுமதிச்சாதானே ஆக முடியும். சட்டம் அனுமதிக்கலைன்னு சொன்னா அப்படி எப்படி ஒரு ஜனாதிபதியா போட்டியிடவும் முடியாது, இவர் வேட்புமனு தாக்கல் செய்ய முடியாது இவர் அப்படிங்கிற ஒரு விஷயம்.
ம், ம். ம்.
ம் அதாங்க.
அ எப்பவுமே பிஜே அவர்கள் மக்களுக்கு பிடித்த மாதிரி பேசுவதை விட எது உண்மையோ அதை பேசுவதுதான் சரியான கருத்தாளரினுடைய அழகு.
ஆமா.
அந்த வகையில் இன்னைக்கு மம்தானியை தமிழ்நாடே கொண்டாடுது, இஸ்லாமிய மக்கள் கொண்டாடுறாங்க.
ம். ம்.
அ நாத்திகர்கள், பெரியாரிஸ்டுகள், கம்யூனிஸ்டுகள் கொண்டாடிக்கிட்டு இருக்கிறாங்க. நீங்களும் அவருடைய கொள்கையை ஆதரிக்கக்கூடியவர் தான்.
ம்.
ஆனா ஆதரிக்கக்கூடிய நபருங்கிறதுக்காக இல்லாததெல்லாம் சொல்லி அவர் பெரிய லெவல்ல வந்துருவாரு அப்படின்னு சொல்ல முடியாது இல்லையா?
ம். ம்.
எது யதார்த்தமோ அதை சொல்லணும் இல்லைல்ல. அந்த அடிப்படையில் எது உண்மையோ எது நடக்குமோ அதை சொல்லியிருக்கீங்க.
அது ஆ. ம்.
அதே சமயம் மம்தானிக்கு உயர்ந்த நோக்கங்கள், குறிக்கோள்கள் இருக்கு.
ம்.
அது ட்ரம்புக்கு கண்டிப்பா தொந்தரவா தலைவலியா இருக்கும். பார்ப்போம் இந்த மோதல் எந்த அளவுக்கு போகுது, அவங்க நாட்டு சட்டங்களுக்குள்ள சட்டத்திட்டங்களுக்குள்ள நின்று இவரால் எவ்வளவு போராடி வெற்றி பெற முடியும் அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம்.
ம். ம்.
நன்றி.
ஆமா. சரி, ஓகே.